தூத்துக்குடி மேயர் ஜெகன் பெரியசாமி அவர்களே, ஒன்றிய செயலாளர் சுரேஷ் காந்தி அவர்களே, கிளைக்கழக செயலாளர் சிவஞானம் அவர்களே, கருப்பசாமி, மாயாண்டி, வெள்ளையன், லக்ஷ்மணன், மாரியப்பன் அவர்களே, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சண்முகம் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய இந்தியா கூட்டணியுடைய நிர்வாகிகளே, சகோதரர்களே, சகோதரிகளே, நம்முடைய அன்பு தலைவர் கலைஞரின் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை, நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய வரக்கூடிய ஏப்ரல் 19ஆம் தேதி நடக்கக்கூடிய தேர்தலிலே நாம் மிக கவனமாக வாக்களிக்க வேண்டும். எவ்வளவு வெயில் அடிச்சாலும் என்ன பிரச்சனைனாலும் போய் ஓட்டு போட வேண்டும். விவசாயிகளுக்கு எதிராக சட்டங்களை கொண்டு வந்தது பிஜேபி, தொழிலாளர்களுக்கு எதிரான சட்டங்களை கொண்டு வந்தது பிஜேபி. விவசாயிகளுக்கு அடிப்படை ஆதார விலையை இன்னைக்கு வரைக்கும் கொடுக்காம விவசாயிகளை போராட வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி பிஜேபி ஆட்சி. பெண்களுக்கு நாங்க பாதுகாப்பு கொடுக்கிறோன்றாங்க. கிட்டத்தட்ட பிஜேபி எம்பில 44 பேர் பெண்களுக்கு எதிரான குற்றங்களை செய்து, குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களை செஞ்சு, அவங்க மேல வழக்கு போடாம, அவங்களை கைது செய்து ஜெயிலுக்கு அனுப்பாம, அவங்களுக்கு சீட்டு கொடுத்து இன்னைக்கு எம்பிக்களாக ஆக்கி வச்சிருக்கிறது நரேந்திர மோடி. மல்யுத்த வீராங்கனைகள் ஒரு எம்பி பிரிஜ்பூஷன் சிங்னு ஒரு எம்பி அவங்க கிட்ட தப்பா நடந்துகிட்டாருன்னு அந்த பெண்கள் வந்து போராடிய போது அந்த பெண்களை போலீஸ விட்டு அந்த பெண்களை மோசமா நடத்தினாங்க, கைது பண்ணாங்க, இழுத்துட்டு போனாங்க. ஆனா அந்த எம்பி மேல எந்த நடவடிக்கையும் இல்லை. அவர் ஜம்முன்னு வந்து பார்லிமெண்ட்ல உட்கார்ந்துருக்காரு. இப்படிப்பட்ட ஒரு நிலைதான் இந்த நாட்டுல இருக்கு. மணிப்பூர்ல எவ்வளவு மோசமாக பெண்கள் நடத்தப்பட்டார்கள். இன்னைக்கு வரைக்கும் ஒரு நாள் போய் பிரதமர் அவங்களுக்கு ஆறுதல் சொல்லியிருப்பாரா? உலகம் பூரா சுத்துறாருல, ஆனா மணிப்பூர்ல கால் கூட படல. இப்ப தேர்தல்னு தமிழ்நாட்டுல சுத்தி சுத்தி வராரு. மழை பெஞ்சு வெள்ளத்துல நம்ம பாதிக்கப்பட்டு வீடு இழந்து கண்ணீரோடு நின்று கொண்டு இருந்த போது வந்தாங்களா? ஒரு ரூபாய் இது வரைக்கும் நிவாரணம் கொடுத்திருக்காங்களா? 6000 ரூபாய் கொடுத்தது நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். வீடு இழந்தவர்களுக்கு 4 லட்சம் ரூபாய் இதுவரைக்கும் வேற எந்த மாநிலமும் பண்ணாத அளவுக்கு 4 லட்சம் ரூபாயை அறிவித்து அதை வழங்கி இருப்பது நம்முடைய முதலமைச்சர் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. ஆடு மாடுகளை இந்த வெள்ளத்துல இழந்திருந்தா அதுக்கு நிவாரணம் கொடுத்தது நம்ம ஆட்சி. விவசாயிகளுக்கு உதவி செய்வது நம்முடைய ஆட்சி. மீனவர்களுக்கு வலையோ படகோ பாதிக்கப்பட்டிருந்தா அவங்களுக்கு உதவியது நம்முடைய முதலமைச்சர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் திராவிட மாடல் ஆட்சி. ஆனா நரேந்திர மோடி இதுவரைக்கும் ஒரு ரூபாய் கொடுக்கல தமிழ்நாட்டுக்கு, நிவாரண நிதியா கூட கொடுக்கல. நம்மளுடைய வரி பணத்தெல்லாம் வாங்கிட்டு போய் நமக்கு நிதி ஒதுக்கீடும் சரியா செய்யறது இல்ல. பிரதமர் வீடு கட்டக்கூடிய திட்டம் கரெக்டா? மோடி வீடுன்னு கேட்டா அதுக்கு மோடி எவ்வளவு காசு கொடுக்கிறாரு, நம்முடைய அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் எவ்வளவு காசு கொடுக்கிறாரு? முக்காவாசி காசு கொடுக்கறது தமிழ்நாடு அரசு, கால்வாசி கூட கொடுக்காதது பிஜேபி ஆட்சி. அப்ப அந்த வீடோடைய பேரு யார் பேரு? முதலமைச்சர் வீடு கட்டக்கூடிய திட்டம் முதலமைச்சர் வீடு தானே, ஆனா பேரு மோடி வீடு. இது முதல்ல கொண்டு வந்தது அம்மையார் இந்திரா காந்தி அவர்கள் இந்த திட்டத்தை. ஆனா பேரை மாத்திரம் மாத்தி வச்சுக்கிட்டு மோடி வீடு அப்படின்னு பேரு இன்னைக்கு பிரதமர் வீடு கட்டக்கூடிய திட்டம்னு வந்திருக்கு. ஏன்னா இவங்க அதிமுகவோட கூட்டணியில இருந்தாங்களா, அது ஒரு ஸ்டிக்கர். அதிமுகங்கிறதே ஒரு ஸ்டிக்கர் பார்ட்டி இல்லையா? அதே போல அதை விட பெரிய ஸ்டிக்கரு பிஜேபி மோடி. ரெண்டு ஸ்டிக்கரும் தேர்தல் முடிஞ்ச உடனே ஒட்டிக்கும். இப்ப தனித்தனியா இருக்கோங்கிறாங்க. ஆனா தேர்தல் முடிஞ்ச உடனே இவங்களும் அவங்களும் ஒன்னா சேர்ந்துக்குவாங்க. நம்பாதீங்க, ரெண்டு பேரையும் நம்பாதீங்க. ரெண்டு பேரும் தேர்தலுக்கு அப்புறம் ஓரங்கட்டப்பட வேண்டும். ரெண்டு பேருக்கும் இந்த, ஏன்னா எல்லாத்துக்கும் இத்தனை நாள் மோடியோட கூட இருந்து, அது சிஏவா இருக்கட்டும், இல்லைன்னா வந்து விவசாயிகளுக்கு எதிரான சட்டமா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் ஆதரிச்சு ஓட்டு போட்டது எடப்பாடி பழனிசாமி. இவங்களுக்கெல்லாம் இந்த தேர்தலிலே ஒரு நிரந்தர பாடத்தை நாம் சொல்லித்தர வேண்டும். நிரந்தரமா இனிமேல இந்தியாவில பிஜேபிக்கு இடம் இல்லை என்ற அந்த பாடத்தை நாம் சொல்லித்தர வேண்டும். இன்னைக்கு கேஸ் சிலிண்டர் விலை 1200 ரூபாய். இதையெல்லாம் மாற்ற நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வாக்குறுதி அளித்திருக்கிறார்கள். கேஸ் சிலிண்டர் 500 ரூபாய்க்கு நம்முடைய ஆட்சி ஒன்றியத்தில் வந்தவுடன் வழங்கப்படும்.
100 நாள் வேலை 150 நாளாக உயர்த்தப்படும். சம்பளம் 400 ரூபாய். சம்பளம் 400 ரூபாய். கேக்குதா? சந்தோஷமா இல்லையா? இருக்கா இல்லையா? 75 ரூபாய் டீசல், 65 ரூபாய். அப்புறம் இந்த டோல் கேட்லாம் இருக்குல்ல, 10 அடிக்கு ஒரு தடவை காசு புடுங்குறாங்க, அது மூடப்படும். நீட் ரத்து செய்யப்படும். நம்முடைய தேர்தல் அறிக்கையில மட்டும் இல்ல, காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையிலையும் சொல்லியிருக்காங்க. அதே போல காங்கிரஸ் அறிவித்திருக்கிறது, ஏழ்மையிலே இருக்கக்கூடிய குடும்பங்களுக்கு, அங்க இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஆண்டுக்கு 1 லட்சம் ரூபாய் வழங்கப்படும். பேங்க்ல காசு புடிச்சுக்கிறாங்கல்ல, கம்மியா இருந்தா பேலன்ஸ் கம்மியா இருக்குன்னு சொல்லிட்டு, நம்ம காசு தானே அது புடுங்கிட்டு போறது மோடி ஆட்சி, அது நிறுத்தப்படும். உங்க பேங்க் உங்க அக்கௌண்ட் நீங்க என்ன வைக்கணும்னாலும் நீங்க முடிவு செய்யணும். இதையெல்லாம் செய்யக்கூடிய வாய்ப்பை எங்களுக்கு தர வேண்டும். இங்க இருக்கக்கூடிய கீழச்சக்காரக்குடியில இந்த பகுதியில இருக்கக்கூடிய ஆரம்ப சுகாதார நிலையத்தை ஆய்வு செய்து அங்க மருத்துவர்கள் இன்னும் தேவை என்று இப்பொழுது மருத்துவர்கள் அங்க பணியிலே அமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். 7 கோடி 7 கோடி ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்தீங்க. அந்த வேலை இப்பொழுது நடைபெற்று வருகிறது. அரசு மேல்நிலை பள்ளியில பாதுகாப்பு சுவர், அப்புறம் கூடுதல் வகுப்பறைகள், இந்த கோரிக்கையும் நீங்கள் நீண்ட நாளாக கேட்டுக்கொண்டிருந்த கோரிக்கைகள் இரண்டும் இப்பொழுது நடைபெற்று வருகிறது. இதே போல உங்களுடைய கோரிக்கைகளை எல்லாம் நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பை எனக்கு நீங்கள் மீண்டும் தர வேண்டும். மறவாதீர்கள், உங்கள் சின்னம் தலைவர் கலைஞரின் சின்னம்.